சாபமோ பாழடைந்த கோயில் அப்படின்னு ஒரு கவிதை வாசிச்சேங்க. ரொம்ப உருக்கமாக இருந்துச்சு. வழிபட மறுக்கப்பட்ட எத்தனை பேரினுடைய சாபமோ பாழடைந்த கோயில் அப்படின்னு வாசிச்சேன். செல்லும் கொடுத்து செல்லமும் கொடுத்து பிள்ளைகளுடைய நிலை இன்றைக்கு தொடர்பு எல்லைக்கு அப்பால் அப்படின்னு ஒரு கவிதை வாசித்தேன். செல்லும் கொடுத்து செல்லமும் கொடுத்து செல்லமும் கொடுத்து தொடர்பு எல்லைக்கு அப்பால் அப்படின்னு ஒரு கவிதை வாசித்தேன். பெரும்பாலும் கிராமங்களில் பாடக்கூடிய பாட்டை உங்களுக்கு இன்னைக்கு பாடலாம்னு இருக்கேன். செல்லா காசு தொடர்பு எல்லைக்கு அப்பால் செல்லா காசாவும் ஆயிடுறாங்க. என் மனசு போற போக்க பார்க்கிறேன், என் மனசு போற போக்க பார்க்கிறேன், அது எந்த மனசாட்சியைத்தான் கேட்கிறேன். அடுத்தவங்க யாரையும் குறை சொல்ல விரும்பல, உங்களை யாரையும் குறை சொல்ல விரும்பல, என் மனசு போற போக்க பார்க்கிறேன், அது எந்த மனசாட்சியைத்தான் கேட்கிறேன். பள்ளிக்கூடம் போகாமலே பாஸ் பண்ணணும், எந்த காலேஜுக்கும் போகாமலே பட்டம் வாங்கணும், சிரமம் ஏதும் இல்லாமலே வேலை கிடைக்கணும், சிரமம் ஏதும் இல்லாமலே வேலை கிடைக்கணும், அந்த வேலையையும் செய்யாமலே சம்பளம் வாங்கணும். இப்படி என் மனசு ஐயையோ என் மனசு போற போக்க பார்க்கிறேன், அது எந்த மனசாட்சியைத்தான் கேட்கிறேன். ஊழியங்கள் செய்யாமலே தொண்டனாகணும், நான் உக்காந்த இடத்திலேயே தலைவனாகணும், ஏழைக்கு உதவி செய்வது போல் போட்டோ பிடிக்கணும், ஏழைக்கு உதவி செய்வது போல் போட்டோ பிடிக்கணும், அது எல்லா பேப்பரிலும் வந்து வெளியே பறக்கணும். இப்படி என் மனசு ஐயையோ என் மனசு போற போக்க பார்க்கிறேன், அது எந்த மனசாட்சியைத்தான் கேட்கிறேன். என் மனசு போல யாருக்கும் போகக்கூடாது, அப்படி போனதுன்னா நம்ம நாட்டுக்கு அது உதவாது. மனசாட்சிக்கு என்றைக்குமே பயந்து நடக்கணும், நம்ம மனசாட்சிக்கு என்றைக்குமே பயந்து நடக்கணும், நம் நாடுயர வீடுயர நன்கு உழைக்கணும், நம் நாடுயர வீடுயர நன்கு உழைக்கணும். நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அகாடமிக்கில் அதிபர் தந்தையாக இருக்கட்டும், செயலர் தந்தையாக இருக்கட்டும், முதல்வர் தந்தையாக இருக்கட்டும், எல்லாருமே ஏதாவது ஒரு ப்ரோக்ராமில் அகாடமிக்கில் பிஸியாகவே இருப்பாங்க. ஆனாலும் எங்களுடைய எளிய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாங்க.
நம்முடைய செப்பேடு விரிவாக்கத்துறையானது மாணவர்களையும் மக்களையும் இணைத்து திறம்பட ஒரு செயல்படுகின்ற ஒரு துறையானது. இந்த கிறிஸ்துமஸ் விழாவை ஏற்று சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த அற்புதமான கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அழகான ஒரு ஆசீர்வுரையும் வழங்கிய கலைமனைகளின் அதிபர் தந்தை அவர்களையும் நம்முடைய கல்லூரி நிர்வாகத்தின் செயலர் தந்தை அவர்களையும் முதல்வர் தந்தை அவர்களுக்கும் நம்முடைய விரிவாக்கத்துறையின் இயக்குனர் தந்தை அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you father. இப்போ நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கிறீங்க. இந்த ப்ரோக்ராம், இது ப்ரோக்ராம் விஷயமா.